ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை அப்படின்றது நம்ம சுவைக்காகவும் மணத்துக்காகவும் மட்டும்தான் நம்ம சமையலில் யூஸ் பண்ணுறதை நினச்சிட்ருக்கோம். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, ஸ்கின் பிரைட்டனிங்க்கு யூஸ் ஆகுது, நம்மளோட முடியை வந்து கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது, நம்மளோட கண்களை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்மளோட இதயத்துக்கு நல்லது, கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றத்திற்கு நல்லது, கை கால் வலி, நரம்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள், மூட்டு ப்ராப்ளம் இருக்கவங்க இது எல்லாத்துக்கும் நல்லது, ரத்த சோகை நோயை தடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயிறு உப்புசம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்வாக அமையுதுன்னு சொல்லலாங்க. இதில் ஒவ்வொன்றும் எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது, எப்படியெல்லாம் சாப்பிட்றது நல்லது அப்படின்றத மிக தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போல்லாம் புற்றுநோயாளிகள் வந்து நம்ம நிறைய கேள்விப்படுறோம். மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோயினால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி புற்றுநோய் பிரச்சனை இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து எடுத்துகிட்டு வரப்போ என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா புற்றுநோய் ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து குறைக்குதுன்னு சொல்லலாம். வராமல் அந்த புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கருவேப்பிலைக்கு ரொம்ப ரொம்ப இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கருவேப்பிலையோடு வந்து பார்த்திங்கன்னா மலை நெல்லிக்காய், பீட்ரூட்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரப்போ அந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி நரம்புனால நிறைய பிரச்சனைகள், வலுவில்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த கருவேப்பிலை, மலைநெல்லிக்காய், பீட்ரூட்டு, இஞ்சி இந்த கலந்த ஜூஸை எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரும்னு சொல்லலாங்க. அதே போன்று இந்த கருவேப்பிலையை வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையோட மோர் கலந்து நம்ம ஜூஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். முடி வந்து நிறைய எனக்கு கொட்டிக்கிட்டே இருக்குது, முடி ஹேர் ஃபாலே கண்ட்ரோல் ஆகலை, முடியே வளர மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே இந்த கருவேப்பிலையோட மோர் ஜூஸ், மோர் கலந்து அந்த ஜூஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரப்போ ரெகுலராக ஒரு த்ரீ மந்த் எடுத்துகிட்டு வரப்போ முடி கொட்டுறது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகும், ஹேர் க்ரோத்துமே அதிகமாக இருக்கும். இதை வந்து கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளோட வயிறை வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணுறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை மோர் ஜூஸை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வெயிட் லாஸுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சரியான அளவில் நம்மளோட உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை மோர் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வெளியேற்றதற்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அதை இந்த மாதிரி கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதயத்தில் வந்து நம்ம இதயத்தை வந்து நல்லா பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். நம்ம இதயத்தில் ப அந்த ஓரத்தில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றதுனால இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நரம்பு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை ரெகுலராக கருவேப்பிலை மோர் ஜூஸ் மாதிரியோ இல்லை கருவேப்பிலை மலைநெல்லிக்காய் பீட்ரூட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கருவேப்பிலை சட்னி மாதிரி துவையல் மாதிரியும் செய்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணி நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த கரு கை கால் வலி, நரம்பு வலி, மூட்டு வலி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு வரும்னு சொல்லலாங்க. உடம்பு வலி கூட வந்து பார்த்திங்கன்னா சரியாயிரும். இந்த என்னென்னு காரணம்னு பார்த்தோன்னா இந்த கருவேப்பிலையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ ஆர்பிசி அந்த ரெட் பிளட் செல் இருக்கு இல்லையா, ரத்த சிவப்பணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த சோகை நோய் தடுக்கப்படுது. ரத்தம் வந்து அதிகரிக்கிறப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். ஸோ அந்த அந்த ஆர்பிசியை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஞாபக மறதி பிரச்சனையை கூட வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் சம்மந்தமான நோய்கள், கண்ணில் புரையேறிடுது, கிட்ட பார்வை தூர பார்வை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா கண் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். இதை வந்து வெறுமனே கூட சாப்பிடலாம். வெறும் இலைகளாக நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிட்றப்ப ஆறு இல்லைன்னா எட்டு இலைகள் வந்து மேக்ஸிமம் எடுத்துக்கலாம். அதுக்கு கம்மியாக எடுத்துக்கிறது நல்லது. அதாவது ஆறு அல்லது எட்டு இலைகள் வந்து அதிகபட்சம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அது கம்மியாக எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துகிட்டு வரப்ப நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்ப அந்த கண் சம்மந்தமான நோய்கள், நீரிழிவு, சர்க்கரை நோயாளிகள் இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே கண்ட்ரோலாக இருக்கும், கட்டுப்பாட்டில் இருக்கும்னு சொல்லலாம். கண் சம்மந்தமான அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு வரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயிறு உப்புசம், மலச்சிக்கல் இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வரப்போ அந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். நம்மளோட வயிற்றை வந்து பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்துறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொற்று நோய் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர், சளி, இருமல் இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் இல்லையா? அந்த தொற்று நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. ஆன்டிபாக்டீரியல் தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தொற்று நோய் ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது செ செல்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதுகாக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். கெட்ட கழிவுகளை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றதற்கு நல்ல மலமிளக்கியாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்மளோட கல்லீரலை வந்து பார்த்திங்கன்னா தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்போ கர்ப் கர்ப்பிணிகளுமே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி சாப்பிட்டுட்டு வர மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வாமிட் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மார்னிங்கில் ஏற்படக்கூடிய அந்த வாமிட்டிங் மற்றும் தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். ஸோ கர்ப்பிணிகள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்கள் இருக்குல்லையா, அந்த புண்களை வந்து சீக்கிரமாக ஆற வைக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலைக்கு இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டிக்கிட்டே இருக்குது, முடி கருப்பாகவே இல்லை, முடி வளரவே இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சி நம்ம யூஸ் பண்ணிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது நிற்கும். இதே போன்று இந்த கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த பழம் இருக்கு இல்லைங்களா, காய் பழம்லாம் பார்த்துருப்போம். அந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் பேக் மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரப்போ ஹேருக்குலாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சீரம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சீரத்துக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையோட பழத்தை யூஸ் பண்ணிட்டு வரப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹேர் ஷைனிங்காகவும் இருக்கும். ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனஸ் போக்கிட்டு ஹேரை வந்து ஷைனிங்காக பளபளன்னு வச்சுக்கிறதுக்குமே ஹேர் அடர்த்தி ஆகிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை இலையை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்ப நம் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா புரையேறி இருக்கும். அந்த மாதிரி கண் புரையேறது கிட்ட பார்வையினால தூர பார்வையினால சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா கண் கண்ணாடி அணிவாங்க இல்லையா, அதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. ஸோ தார் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதை மோர் மாதிரி எடுத்துக்கலாம், சட்னி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரசத்துக்கு நார்மலாக நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுறது தான் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தை வந்து பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலைக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு சிறுநீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்லடைப்பு ஏற்பட்டு இருக்கும். சிறுநீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அந்த ஃப்ளோ இல்லை அப்படின்றப்ப சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை கூட வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் இருக்கு இல்லைங்களா, அந்த சுண்டைக்காய் வத்தலையும் இந்த கருவேப்பிலை இலைகளையும் காய வைத்து பொடி பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரும்னு சொல்லலாம். நம்ம நம்மளோட குடலை வந்து பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்துறது, குடலை சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் குடலை வந்து ஆரோக்கியமான முறையில் பாதுகாக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை சுண்டைக்காய் வத்தல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. அதாவது குடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள் மற்றும் கொழுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காய் வத்தல் ப்ளஸ் கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா பொடி செய்து நம்ம வந்து இட்லியோடையும் சாப்பிட்லாம், சாப்பாடுலேயும் சாப்பிடலாம். இப்படி எந்த ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வத்தலோட கருவேப்பிலை நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதே போன்று நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடியது, ரத்த சோகை நோயை வந்து தடுக்கக்கூடியது, ரத்த உற்பத்தி அதிகரிக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று பயனுள்ள தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.